Raji மீனாவை பற்றி தெரியாமல் பயப்படுற பாண்டியனோட வாரிசுகள், முத்துவேலோட பாசத்தை கெடுக்கிற தம்பி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராஜி அண்டு மீனாவை குமரவேலு கடத்தி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பாண்டியனோட குடும்பத்துக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. அத்தோட குமரவேலுவை அசிங்கப்படுத்தி பொண்ணு பார்க்க வந்த குடும்பம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திரும்பி போயிட்டாங்க. இதனால் மறுபடியும் குமரவேலு மூலியமாக எதனா பிரச்சனை வந்துடுமோ அப்படிங்கிற பயத்தில் பார்த்தீங்கன்னா செந்தில் அண்டு கதிர் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் காலேஜுக்கு போகிறதுக்கு ராஜி பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கதிர் சைக்கிளில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த ராஜியோட ஃப்ரெண்ட்ஸ் ராஜியை கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. உடனே ராஜி கதிர்கிட்ட, நீ ஏன் போகாமல் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கதிர், சும்மா தான் இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பேசின நிலையில் உங்கள் அண்ணனால் ஏதாச்சும் ஆபத்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ராஜி, என்னை கடத்தி வச்சப்போவே நான் தைரியமாக அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தேன், என்னெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, நீ அதனால் பயப்படாமல் காலேஜுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கதிர் எதையுமே கேட்காம, நான் இங்கே தான் இருப்பேன், பஸ் வர வரைக்கும், நீ காலேஜுக்கு கிளம்புனதை நான் உன் கூடவே பின்னாடியே வருவேன் அப்படிங்கிற மாதிரி பாதுகாப்பாக நிற்கிறாரு. அதே மாதிரி மீனா ஆஃபீஸ் நேரம் முடிகிறதுக்கு முன்னாடி செந்தில் ஆஃபீஸ் வாசலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து மீனா ஏன் இங்கேயே நிற்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ராஜி அண்ணனால் உனக்கு எதனா பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி செந்திலும் சொல்கிறாரு. அதுக்கு மீனா, நீ பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது, தேவையில்லாமல் யோசிச்சு உன் நேரத்தை வீணடிக்காத, நீ இப்போ வந்திருக்கிறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா மாமா அதுக்கும் சேர்த்து உன்னை திட்ட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இதை தொடர்ந்து கோமதி அண்ணன் பையன் செஞ்ச காரியத்தை நினச்சி புலம்பி தவிச்சுக்கிட்டு கோவப்படுறாங்க. அப்போது மீனா, அவங்க எங்களை கடத்துறதுக்கு பிளான் பண்ணலை, தங்கமயில கடத்துறதுக்காகத்தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு அந்த ரூமில் நாங்கள் ரெண்டு பேரும் தங்கியிருந்ததுனால மணப்பெண் யாருன்னு தெரியாததுனால எங்கள் ரெண்டு பேரையுமே தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதான் தங்கமயில் அப்படின்னா என்ன கடத்தியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பயப்பட்டு பேசுகிறாங்க. உடனே கோமதி, அவங்கள கடத்திட்டு போயிட்டாங்கன்னு தெரியும் போது கூட நீ இந்த அளவுக்கு பதறலை, இப்போ உனக்கான பிளான் அப்படிங்கிறது தெரிஞ்சதும் நீ இவ்வளோ பயப்படுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கிடையில குமரவேலு செஞ்ச காரியத்தால ராஜியோட அப்பா முத்துவேலு கோவத்துல குமரவேலுவை அடிச்சிடுறாரு. இதை பார்த்ததும் கோவப்பட்ட சக்திவேல் அண்ணனு கூட பாராம ஓடி போன பொண்ணு உனக்கு ரொம்ப முக்கியமா தெரியுதா அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்தபடி சண்டை போடுறாரு. இதுக்கு முத்துவேல் எதுவுமே பேசாம வாயை மூடிக்கிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து பாண்டியனோட ஐம்பதாவது பிறந்தநாள் சர்ப்ரைஸாக கொண்டாடுற விதமா ஒட்டுமொத்த குடும்பமே பார்த்தீங்க அப்படின்னா கேக் வாங்கி சந்தோஷமா அதை கொண்டாட போறாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்துட்டு இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. ஸோ எனவே இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.